ஆ ஆ இந்த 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 ஒரு ஐயா மாதிரி வர்றாரு.
இது கிழக்கு பகுதி. அப்படியே பாருங்கள்,
சரி, அதான் இந்த வயசான ஐயா தான் வர்றாரு.
என்ட்ரன்ஸு. இப்படியே மேற்கு போகிற பாதை.
சரிண்ணே சரிண்ணே. ஆ, ஒரு செகண்ட் இல்லை, ஒரு செகண்டு தான்.
அது ஒரு நிமிஷம் கூட ஆகலை, ஒரு செகண்டில்.
ஐயா, இது மொத்தம் 10 ஏக்கர் என்ன ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், 10 ஏக்கர்
10 ஏக்கர் முழுசுமே தென்னை தானே ஐயா?
சூப்பர் தென்னை.
மொத்தம் எத்தனை மரம் ஐயா இருக்குது?
அது மரம் 10 ஏக்கர் கடை பண்ணிக்க, அது கூட இருக்கு மரம். ஏக்கருக்கு 70 மரம், 80 மரம்.
ஏக்கருக்கு 80 மரம்.
ஆமாம்,
அப்போ 800 மரம் இருக்குது.
10 80.
ஆ
800 மரம் இருக்குது.
ஆமாம்.
800 மரம் கூட இருக்கு.
அதான் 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 தனிச்சு அப்படியே தென்னை தானேயா?
சூப்பர் தென்னை.
சரிங்க. இது மொத்தம் எத்தனை வெட்டிங்க வெட்டுறீங்க?
இப்போ இன்னைக்கு இப்போ இந்த விட்டு இப்போ நான் ரெண்டரை ரோடு இருந்துச்சு.
இந்த வெட்டுக்கு 2.5 லோடு.
ஆமாம். ஆ
மொத்தம் வருஷத்துக்கு எத்தனை வெட்டியா வெட்டுறீங்க?
அதாவது 10 விட்டு 8 10 விட்டு வரும். 8 விட்டு தான், 8 விட்டு 9 விட்டு.
10 வெட்டு வரும். ஆனால் 8 to 9 கேரண்டி வெட்டு.
ஆமாம், 9. ஆ, கேரண்டி விட்டு.
சரி சரி சரி.
நம்ம தோப்பு வாங்கி கொடுத்துருக்கோம், செஞ்சுருக்கோம், வச்சுருக்கோம். நமக்கு அது பொய் சொல்ல பூரா உள்ள இருக்கு. பூரா
ஐயா, உள்ளே வந்து இந்த ஒரு வீடு இருக்குது,
ஒரு வீடு, ஒரு மாட்டு
ஒரு மாட்டு செட்டு ஒன்று இருக்குது, ஆட்டு செட்டு ஒன்று இருக்குது,
ஆமாம்,
மோட்டார் ரூம் ஒன்று.
மோட்டார் ரூம் ஒன்று இருக்குது. சரிங்க.
கிணறு வட்ட கிணறுண்ணே. கிணறு வட்ட கிணறுண்ணே. தண்ணி இருக்குண்ணே. தண்ணிக்குள்ளே மீன் இருக்குண்ணே. ஆ
அப்புறம் செழிப்பு கண்ட
ஆ, ஜிலேபி கிண்டுண்ணே.
இது உள்ள போர் இருக்காங்கய்யா?
உள்ள பொருளே அந்த தரப்பு அந்த இருக்காருங்க அங்கிட்டு தரப்பு.
தரப்போர். ஆ சரி சரி.
ஆனால் தண்ணி குறைச்சி பிரச்சனை கிடையாது.
தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வத்த அந்த வரத்தில பிடிக்க அணைச்சிக்கிட்டீங்க.
ம், அதான் அதான். இது மொத்தம் எத்தனை கஜங்கய்யா?
இது தண்ணி ஒரு இது 10 60 வருஷம் இருக்கும்.
இல்லை, 60 அடியா?
60 அடி இருக்கும்.
60 அடி.
60 அடி, 60 அடி கூடலாம் குறையலாம்.
ஆ சரி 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 சரி.
தண்ணிக்கு பஞ்சம் இல்லை.
20 21 கஜத்துக்கு மேலே இருக்கும்.
தண்ணி பஞ்சம் இல்லை. ஆ கூட இருக்கும். நம்ம
இல்லை, கஜம் 21 கஜம்ன்ற.
ஆமாம், 21 ரூபா போரில் 2 அடி.
ம்.
அதான் அதான்.
ம். தண்ணிக்கு பஞ்சம் இல்லை, மீனுக்கு பஞ்சம் இல்லை.
ஆமாம், நம்ம பிறகுனாப்புல பொய் சொல்லக்கூடாது சார்.
ஆ.
நம்ம சுத்தமான பச்சை இருக்கணும். அப்போ தான் நாளை கிட்ட வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஆட்டுப்பட்டியாங்கய்யா?
ஆமாம்.
மாட்டுக்கு எங்கய்யா?
மாடு இந்த மாடு செட்டு இதுதான் ஆட்டு சட்டை இருந்து ஆஃபீஸ் ஆக்கிட்டார். அதாவது எதுவும் சாமாங்கமாக போடுற மாதிரி.
சரி சரி. ஆ சரிங்க.
ம். ஆ.